ஆமா, நேத்து ஏதோ கண்ணு நோய் அது மெட்ராஸ் ஃபுல்லா பரவிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. அந்த நோய் இன்னும் இருக்கா?
ஆ, இருக்கும்.
அந்த நோய் வந்தா சரியாக எத்தனை நாள் ஆகும்?
அது மருந்து.
பாப்பா, கீழே என் துண்டு கிடக்கு, அதை எடுத்துக்கூட.
இப்போ அந்த துண்டை எடுத்து பஸ்ஸுக்குள்ள என்ன பிச்சை எடுக்க போறியா?
இடம் பிடிக்கிறதுக்காக போட்டேன், இடம் பிடிச்சிருக்கேன்.
செருப்பு பிஞ்சிரும்.
சரி, நீ சொல்லு.
மருந்து போட்டா ஒரு 3 நாள்ல சரியாயிடும்.
போடலன்னா?
போடலனாலும் அது
பாப்பா துண்டு. ஆ. ஏய்.
போய் எடுத்துக்கோ. நீ சொல்லு.
அது மருந்தே போடலனா கூட 5 நாள்ல சரியாயிடும். உனக்கே இந்த நோய் மேல இவ்வளோ ஆர்வம்?
ஆர்வம்லாம் இல்ல, பயம். அந்த நோய் எனக்கு எதுனா வந்துருச்சுன்னா?
அதெல்லாம் ஒன்றும் வராது.
ஆமா, அந்த நோய் பேர் என்ன சொன்ன?
கன்ஜங்டிவைட்டிஸ்.
இன்னொரு வாட்டி சொல்லு.
மெட்ராஸ் ஐன்னு சொல்லுவாங்க.
கேட்கவே பயமா இருக்கே.
பயப்படாத, கண்ணாடி போட்டா மெட்ராஸே வராது.
மெட்ராஸ் ஐ.